Hello friends, good morning everyone. எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கிளியராக இருக்குங்களா? Everyone good morning. இப்போ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ இன்றைக்கி ஜூலை டூக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா அப்படியே வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க பார்க்கலாம். நம்ம செஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். Everyone good morning. முடிஞ்ச அளவுக்கு வந்து லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நான் இருக்கிற குரூப்பில் எல்லாத்துலேயுமே லிங்கை வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் நீங்கள் இருக்கிற குரூப்பில் லிங்கை வந்து ஷேர் பண்ணிவிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறையா பேர்த்துக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரியா? Good morning. இப்போ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? அதில் ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுங்க, நம்ம செஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். Sri Kannadasan clear clear, Monish clear, ஓகேப்பா. இன்றைக்கி ஏதோ யூடியூப்பில் எல்லாருக்கும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ என்னோடதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த மாதிரி ஏதோ வயலட் கலரில் வயலட் கலரில் வந்துக்கிட்டு இருக்குது, ஒரு கிங் சிம்பிள் போட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது எனக்கு மட்டும் வருதா இல்லை எல்லாருக்கும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சரி ஓகேப்பா. சரி, இன்றைக்கான செஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? Viswa Saminathan, Sai Bakkiya, live with explore, Kaviyarasi Mani. So everyone good மார்னிங்ப்பா. Everyone good morning. Jeevitha Veerasamy, super super. இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஜூலை டூக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓ, எல்லாருக்குமே வருதுங்களா மோனிஷ்? ஓகே, இன்னைக்கு ஏதோ கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். அது எதுக்காக கொடுக்குறாங்க என்னன்னு தெரில, அதை பார்த்துட்டுவோம். Okay, Soubika, live with explore, good morning. எனக்கு வர காணுமா? வரும் வரும், தெரில என்னன்னு தெரில, என்னோடதுல வந்திருக்கு, அதான் சரி உங்களோடதையும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணிக்கிட்டேன். ஓகேப்பா. ஓகே, இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறதும் அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் தெரியும் ப்ராக்டிஸ் வில்லேஜ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை அருப்புக்கோட்டையிலையும் சென்னை குன்றத்தூர்லேயும் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து ஹாஸ்டல் வசதியோடு தங்கி படிக்கிற மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்கிறது தான் நம்மளுடைய ப்ராக்டிஸ் வில்லேஜ். அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கோம். நீங்கள் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம், போயிட்டு அதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அங்கே டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, பேங்கிங், ரயில்வேஸ் இந்த மாதிரியான எந்த எக்ஸாமாக இருந்தாலும் நீங்கள் அதில் எல்லா என்கொயரியுமே கேட்டுக்கலாம். சரிங்களா? Good morning Ramakrishnan, all in all contents, Bharani Sri, Swetha P, Sri Kannadasan, Priyanka Ramesh, everyone good மார்னிங்மா. சில பேருக்கு தான் வருதுங்களா ஸ்வேதா? ஓகே விடுங்க. அப்போ அது வந்துட்டு என்ன அப்டேட் என்னன்னு தெரில, அதை நம்ம போயிட்டு பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. சரியா? ஓகேப்பா. ஸோ அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்கமிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிங் எக்ஸாம்ஸ் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு பேட்டர்னை சேஞ்ச் பண்ணுறாங்க. ஒரு ஒரு இடத்துலையும் வந்துட்டு நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கட் ஆஃபை ஏற்றுறாங்க, குறைக்கிறாங்க, நம்மளுடைய மார்க்ஸ்லேயே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அப்கமிங் பேங்கிங் எக்ஸாம்ஸுக்கு, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் கிராக் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம வராண்டா ரேஸில் எல்லா எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கான எல்லா கோச்சிங்குமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஆன்லைனில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும்னா டைம் ரொம்ப ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். Seven three zero five zero nine double two six nine அப்படிங்கிற நம்பர் இருக்கும். ஆஃப்லைனில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா seven G seven three zero five zero nine double two one four அப்படிங்கிற நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ரெசிடென்ஷியல் பேட்ச், அதாவது ஹாஸ்டல் பேட்ச்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், அதாவது இந்த ப்ராக்டிஸ் வில்லேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா eight nine two double five two nine two seven zero அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, தாராளமாக வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கமிங் பேங்கிங் எக்ஸாம்ஸ்க்காகவே நம்மளுக்கு தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இது. எஸ்பிஐ பிஓ அண்ட் ஐபிபிஎஸ் பிஓ நோக்கி தான் இதுக்கு மேலே வரக்கூடிய பேட்சஸ் எல்லாமே வந்து மூவ் ஆன் ஆகும். ஸோ இப்போ நான் வந்துட்டு புதுசாக வந்துட்டு மெயின்ஸ் படிக்க கிடையாது, நான் ஆல்ரெடி மெயின்ஸ்லாம் படிச்சிருக்கேன், எனக்கு இப்போதைக்கு மெயின்ஸ்க்கான ப்ராக்டிஸ் மட்டும் வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான பேட்சஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? கீர்த்தனா ஃபஸ்ட் டைம் அட்டனிங் லைவா? கண்டிப்பாக கண்டிப்பாக இனிமேல் வந்துட்டு இப்படியே டெய்லியும் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு எக்ஸாம் நம்மளுக்கு கிளிக் ஆகும் இந்த வருஷம். ஓகேங்களா? All in all contents Vijay, Sneha Gunasekaran, good மார்னிங்மா. Sir CA குரூப்பில் ஆட் பண்ண மெசேஜ் பண்ண உங்களுக்கு பட் இன்னும் ஜாயின் நான் ஜாயின் பண்ணி விடுறேம்மா, நான் ஜாயின் பண்ணி விடுறேன். ஸோ அதை பற்றி ஒரு கவலையும் வேணாம். நீங்கள் மெசேஜ் போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களையே ஜாயின் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? சரிப்பா, இன்னைக்கான ஃபர்ஸ்ட் நியூஸ் போயிடுவோம். ஓகே, யூனியன் மினிஸ்டர் பூபேந்திர யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, M E E report twenty twenty two twenty twenty ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ரிப்போர்ட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் எஃபெக்டிவ்னஸ் எவாலுவேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட் தான். இந்த ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு ஒரு நானூற்றி முப்பத்தி எட்டு ப்ரொடெக்டட் ஏரியாஸ் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ ப்ரொடெக்டட் ஏரியாஸ் அப்படின்னா என்விரான்மெண்ட், நம்மளுக்கு எந்த மினிஸ்டர் உள்ள வராங்க, Bhupendra Yadav, minister of environment forest and climate change அப்படின்னு இருக்கக்கூடிய இவர் உள்ள வராரு அப்படின்னா நம்மளுக்கு என்விரான்மெண்ட்டை பற்றின இப்போ ஐயூசிஎன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. So Indian Union for Conservation of Nature, அவங்க வந்து ரீசெண்ட் டைம்ல நிறையா நியூஸ் பார்த்துருப்போம். நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்டுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம ப்ரொடெக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு நானூற்றி முப்பத்தெட்டு ஏரியா சர்வே கண்டக்ட் பண்ணி யூனியன் மினிஸ்டர் பூபேந்திர யாதவ் வந்துட்டு எம்இஇ ரிப்போர்ட்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அடுத்ததாக நம்மளுக்கு வந்தக்கூடிய ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்தக்கூடிய ரிப்போர்ட் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ரிப்போர்ட்டை படி நம்மளுக்கு யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. சண்டிகர் வந்து யூனியன் டெரிட்டரியில் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. ஸ்டேட் லிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது கேரளா ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. கேரளாவுடைய ஸ்கோர் என்னது, seventy six point two two percentage. Kerala வேற எதுலையும் ஃபர்ஸ்ட் இருக்காங்க, எதுல லிட்ரஸிலையும் கேரளா தான் ஃபர்ஸ்ட் இருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சிட்டி வந்து சொல்லியிருப்பாங்க. கோழிக்கோடை வந்து ஒரு சிட்டியாக வந்துட்டு லிவபிள் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் கேரளா வந்திருப்பாங்க. இப்போ இதுலேயும் கேரளா வந்திருக்காங்க. அச்சீவிங் ஸ்கோர் என்னது? Seventy six point two two percentage அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க, இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Indian conservation of conference twenty twenty five எங்கே நடந்திருக்கு? Wild life institute of India Dehradun உத்தரகாண்டில் நடந்திருக்கு. அங்கே தான் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு இந்த ஒரு விஷயத்தை கேரளாவும் சண்டிகரும் டாப்ல இருக்கு அப்படிங்கிறத நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சண்டிகருங்கிறது யூனியன் டெரிட்டரிஸ் டாப்ல இருக்கு. அதோடைய ஸ்கோர் பாருங்க, கேரளாவை விடவும் அதிகம், eighty five point one six percentage வந்து நம்மளுக்கு வச்சிருக்காங்க. லடாக் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ பாயிண்ட் இருக்கு ஸ்கோர் பாருங்க, thirty four point nine percentage அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஒரே ஒரு யூனியன் டெரிட்டரி நம்மளுக்கு என்னன்னு வந்திருக்கு, புவர்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ புவர் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு குட்டு, வெரி குட் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு பிரிச்சிருக்காங்க. அதுல வந்து நம்மளுக்கு குட்டுன்ற இதுல கேரளாவும் சண்டிகரும் உள்ள வந்து வந்திருக்காங்கப்பா. ஓகேவா? எஸ்டர்டே போட்டிங்களா? ஓகே, இன்னைக்கு இன்னைக்கு வந்து உங்களை அப்ரூவல் போட்டு தரேன். எனக்கு காலையில் கிளாஸ் இருக்கும், நான் ஃபோன் வந்து பார்க்கல. நான் திரும்பவும் வந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னைக்கு மதியம் வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு நான் கொடுத்துட்றேன், அப்ரூவல் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஏஜ் ஃப்ரெண்ட்லி சிட்டி அதே தான் Vijay, super super. Age friendly city அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். சூப்பர்பா. Good morning Gopi Krishna, good morning. Okay, so இப்போ இதில் அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி எட்டு இதில் வந்து ப்ரொடெக்டட் ஏரியாஸ் பாஸ் பண்ணல, எண்பத்தி நாலு வந்து வெரி குட்னு சொல்லிட்டு கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இரநூத்தி பதினாலு வந்து குட்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி டூ வந்து நம்மளுக்கு என்ன ஃபேர்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பதினெட்டை வந்து புவர்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மொத்தமாக இதில் இருந்ததில் நம்மளுக்கு இந்த விதமாக வந்துட்டு எடுத்திருக்காங்க. நானூற்றி முப்பத்தி எட்டில் எண்பத்தி நாலு வந்து வெரி குட்டாமா, இரநூத்தி பதினாலு வந்து குட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நூற்றி இருபத்தி ரெண்டு வந்துட்டு ஃபேரு, பதினெட்டு வந்து நம்மளுக்கு என்னது புவர்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. பிரவீனா குட் மார்னிங்மா. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நூற்றி பதிமூணு coastal and marine protected areas இதுக்குள்ள வந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. Coastal and marine protected areas அப்படின்னா கடலோர பகுதிகள் இருக்கிறதுல முதல் முறையாக நூற்றி பதிமூணு coastal and marine protected areas உள்ள வந்திருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து எப்ப இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ யாரு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க? International Union for Conservation of Nature. இதுக்கும் இவங்க தான் வராங்க. நேச்சரை கன்சர்வ் பண்றாங்க, நம்ம ப்ரொடெக்ட் பண்றோம் அப்படின்னாலே இந்த International Union for Conservation of நேச்சர்ன்ற இவங்க வந்து நம்மளுக்கு வந்துருவாங்க. ஸோ அவங்க அப்புறம் World Commission on Protected Areas framework, அவங்களுடைய அந்த ஃப்ரேம் ஒர்க் கீழே இந்த International Union for Conservation of Nature என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளுக்கு எம்இ ரிப்போர்ட்டுக்கு கீழே வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ Wild Life Institute of India அப்படிங்கிற இடத்துல தான் நடந்ததுன்னு பார்த்தோம். ஸோ அது வந்துட்டு ஒரு அட்டானமஸ் பாடி எந்த வருஷத்துல வந்திருக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. டைரக்டர் வீரேந்திர திவாரி. வீரேந்திரன் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னொரு மினிஸ்டர் ஞாபகம் வரணுமே, யாரு? Ministry of Social Justice Virendra Kumar அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஞாபகம் வரணும். அடுத்து ஹெட் குவார்டர்ஸ் டெஹ்ராடூன் உத்தரகாண்ட்ல தான் இருக்கு. ஓகேவா?
Sir, yesterday I sent you message add in C A group but you didn't do it, please add me. கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து குரூப்பில் ஆட் பண்ணி விடுறேன். நான் எஸ்டர்டே வந்துட்டு நான் பார்க்கல, நேற்று அனுப்பின மெசேஜ் ஆகட்டும் இதுக்கு முன்னாடி அனுப்பின மெசேஜ் ஆகட்டும் நான் மொத்தமாக உங்களை சிஏ குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறேன். மெசேஜ் போட்டுட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி மத்தியானம் உங்களை நான் சிஏ குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுறேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கி மதியம் எல்லாருமே சிஏ குரூப்பில் ஆட் ஆகிடுவீங்க. லார்ஜஸ்ட் கோஸ்டல் ரீஜியன் வந்து குஜராத், ஷார்ட்டஸ்ட் வந்து கோவா. சூப்பர் சூப்பர். சோசியல் ஜஸ்டிஸ்க்கு தான் நம்ம யாரை பார்த்தோம்? வீரேந்திர குமார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேப்பா, அடுத்தது போமா. அடுத்த நியூஸ் பாருங்க. டெக்பீர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் இருக்காருப்பா. ஆறு வருஷம் ஒன்பது மாதமே ஆன அந்த பையன் என்ன பண்ணியிருக்காருன்னா வேர்ல்டுலேயே யங்கஸ்டான ஒரு ஆள். எதுக்கு? மவுண்ட் எல்பர்ஸை அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. மவுண்ட் எல்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதோடைய இது கிளைம் பண்ணும்போது மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் வந்து நம்மளுக்கு அங்கே இருக்கு. பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து அடி உயரம் வந்து அது இருக்கு. கிட்டத்தட்ட மீட்டர்ஸ்ல பார்க்கும்போது ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு மீட்டர், பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ஃபீட். அந்த மலை பெரிய மிகப்பெரிய ஒரு மலை இருக்கு பாத்தீங்கன்னா மவுண்ட் எல்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹையஸ்ட் பீக், யூரோப்பியன் காண்டினென்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் பீக். அந்த இதுல இருக்கக்கூடிய அந்த மலையை நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு இந்த டெக்பீர் சிங் அப்படின்றவரு ஏறி ஒரு சாதனையை வந்து படைச்சிருக்காரு. உலகத்திலேயே யங்கஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இருந்திருக்காரு, வாகா காஷுரா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு, மகாராஷ்டிராவை சேர்ந்தவர் அவரு. அவரு வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை அச்சீவ் பண்ணாரு. அவரு தான் சின்ன வயசுலயே அச்சீவ் பண்ணதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்திருந்தோம் இவ்வளவு நாளா. ஏழே வருஷம் மூணு மாசம் ஆனா அவரு இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு முன்னாடியே, அவருக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அப்படின்ற போது வயசு ஆறு மாசம் அவரை விட குறைவு. ஆனா இவரும் என்ன பண்ணிட்டாரு, இந்த மவுண்ட்டை கிளைம் பண்ணி முடிச்சிட்டாரு. ஹையஸ்ட் பீக்குன்னு எங்க நம்மளோட யூரோப்பியன் காண்டினென்ட்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பட்டத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு நம்மளுக்கு Tegbir Singh mountain climbing certificate வந்து மவுண்டெயினியரிங் அப்படிங்கிறதுல இருந்து இவர் கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மவுண்டெயின் ஏறலாமா, என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள், எலிஜிபிலிட்டி எல்லாமே இருக்கும். ஸோ அது எல்லாமே பார்த்து தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மவுண்டெயினை வந்து ஏறி இருக்காரு. இதுக்கான சர்டிஃபிகேட்டும் நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய rock climbing and sports tourism federation Kabardino Balkarian republic அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா சார்? ஐஓபிக்கு எல்பிஓ எது வரைக்கும் சிஏ படிக்கணும்? நம்ம கண்டிப்பாக வந்துட்டு ஜூலை மாதம் எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறப்ப ஜூலை டென் வரைக்கும் நம்ம வந்து சிஏ படித்து வச்சுக்கிறது நல்லதுப்பா. சரிங்களா? February, March, April, May, June, July அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கோம். பிப்ரவரியிலேருந்து நம்ம படிச்சிருக்கணும். பிப்ரவரியிலேருந்து இப்போ ஜூலை வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சு வச்சிருக்கணும். சரிங்களா? இப்போ ஜூலை பத்து வரைக்கும் நம்ம படிச்சிருக்கணும். ஸோ அடுத்ததா ஸோ அடுத்ததாக இதோடைய ஹையஸ்ட் டிகிரி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி, மைனஸ் டென் டிகிரி செல்சியஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரஷ்யாவை பற்றி பார்க்கணும் அப்படின்னா prime minister Mikhail Mishustin, capital வந்து மாஸ்கோ, ரஷ்யன் ரெபல் அப்படிங்கிறது தான் அதோடைய கரன்சியாக வந்து நம்மளுக்கு இருந்திருக்கு. ஓகே ஓகே இப்போ அடுத்த நியூஸ் போவோம்.
அடுத்ததான் வந்து மையாஸ் அண்ட் டிஐசி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எம்ஓயூ சைன் பண்ணியிருக்காங்க. My Bharat two point zero platform அப்படின்னு சொல்லிட்டு அதே டெவலப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. இதுக்கு முன்னாடியே my Bharat பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்திருக்கு. அதையே வந்து டெவலப் பண்ணி இப்போ வந்து அப்கிரேடட் வெர்ஷனாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா my Bharat two point zero platform அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. மைஆஸ் டிஐசி யார் யார் இவங்க? Ministry of Youth Affairs and Sports. அது யாருன்னு சொல்லிட்டு உடனே போடுங்க. மன்சுக் எல் மண்டாவியா, அவர் தான் நம்மளுக்கு Ministry of Youth Affairs and Sports. Memorandum of understanding sign பண்ணியிருக்காங்க. யாரு கூட? டிஜிட்டல் இந்தியா கார்பரேஷன், டெல்லியை சேர்ந்த டிஜிட்டல் இந்தியா கார்பரேஷன் அப்படிங்கிற அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ யூத்துக்கு தான் எம்பவர் பண்ண போறாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இது என்ன மூலியமா எம்பவர் பண்ண போறாங்க அப்படின்னா my Bharat two point zero platform அப்படிங்கிறது கீழே. ஸோ இந்த இதில் வந்து நம்மளுக்கு லான்ச் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இதை லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அதோட அப்கிரேடட் வெர்ஷனை தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பண்ணுறாங்க, டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து கொண்டு வராங்க. ஸோ எப்படி எந்திரன் டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று வந்துச்சோ அந்த இருந்து நிறையா டூ பாயிண்ட் ஜீரோ வந்து நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு. ஸோ எல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரியே இன்னும் வேற என்ன டூ பாயிண்ட் ஜீரோலாம் உங்களுக்கு தெரிஞ்சது இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ கமெண்ட்ல போட்டு விடுங்க பார்க்கலாம். சார் நான் வராண்டா ரேஸ் ஸ்டூடெண்ட் இல்லை, பட் யூடியூப் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன், என்னால் சிஏ குரூப் எல்லாராலையும் வராண்டா ரேஸில் இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி பொதுவான இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே அட்டன் பண்ணலாம். நீங்கள் தாராளமாக மெசேஜ் போடுங்க, நான் வந்து குரூப்பில் ஆட் உங்களை ஆட் பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா? ஸோ நம்பர் பார்த்தீங்கன்னா eight five two four zero five three zero three three அப்படிங்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு want to add in C A group அப்படின்னு சொல்லி மட்டும் போடுங்க. கண்டிப்பாக உங்களை வந்து நான் ஆட் பண்ணி விட்டுறேன். Digital India launch July one two thousand fifteen. Super. Digital India வந்துட்டு ஜூலை ஒன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த my Bharat two point zero platform வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதை வந்து மை பாரத்னு ஃபர்ஸ்டே லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து நம்மளுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யூத்தை வந்து ஸ்ட்ரக்சராகவும் இம்பாக்ட்ஃபுல் மேனராகவும் அவங்களை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து நம்மளுக்கு கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. As of June twenty twenty five, இப்போ வரைக்கும் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு கோடி யூத்தும் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி பத்தொன்பது லட்சம் ஆர்கனைசேஷனும் வந்துருக்கு இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. My Bharat two point zero platform வந்துட்டு எல்லா இடத்துலையும் என்ன ஆகுதுன்னா ஸ்கேலபிலிட்டி, ஃபிளெக்சிபிலிட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய மொபைல் அப்ளிகேஷனையே வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது கொடுக்குது. அதுவும் அந்த மொபைல் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது not only for iOS, not only for Android, ரெண்டுக்குமே இருக்கு. ஒன்லிங்கிற கண்டிஷனே இங்கே கிடையாது. ரெண்டுலையுமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இது வந்து நம்மளுக்கு என்னென்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார், டிஜிலாக்கர், பாஷினி, my government அப்படிங்கிற எல்லாத்துக்கூட இன்டர்லிங்க்டாக தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஆதார் தெரியும், டிஜிலாக்கர் தெரியும், பாஷினி தெரியும், my government, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு போர்ட்டல் அண்ட் வெப்சைட்டாக தான் இருக்கு. இது எல்லாமே அக்சஸ் பண்ணியிருக்க மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த my Bharat two point zero நம்மளுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? So Ministry of Youth Affairs யாரு நம்மளுக்கு? மன்சுக் எல் மண்டாவியா. அடுத்து minister of state Raksha Nikhil Khadse அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. பந்தன் டூ பாயிண்ட் ஜீரோ நம்மளுக்கு ஆக்சிஸ் பேங்க் கொடுத்தாங்களா? சூப்பர்ப்பா. பந்தன் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறது ஆக்சிஸ் பேங்க் கொடுத்துருக்காங்க. புல்புல் we do வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. சூப்பர். புல்புல் we do அப்படின்னு சொல்லிட்டு.
புல்புல் வந்து பதினோரு லாங்குவேஜில் வரும் தானே போட்டிருக்காங்க பாருங்க. புல்புல் வந்து பதினோரு லாங்குவேஜ் வரும். பாஷினி டூ பாயிண்ட் ஜீரோ, பாஷினி வந்து டுவெண்ட்டி டூ லாங்குவேஜில் வரும். Super super. Number த்ரீல ஸ்க்ரீன் ஹைட் பண்ணிருச்சா? ஓகேப்பா இருங்க, அடுத்த ஸ்லைடில் நான் நம்பர் எழுதுறேன். சரிங்களா? அடுத்த ஸ்லைடில் வந்து நான் கண்டிப்பாக நம்பர் எழுதிடுறேன். அடுத்த நியூஸ் போயிடுவோம். ஸோ இங்கே எழுதுறேன் பாருங்க number eight five two four zero five three zero three three. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் போடுங்க. ஸோ அடுத்ததாக கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நேஷன் வைடில் இருக்கக்கூடிய டெஸ்டிங் ரியல் டைம் டிசாஸ்டர் அலர்ட்டை வந்துட்டு நம்மளுக்கு மொபைல்ஸ் மூலியமாகவே கொடுக்க போகிறாங்கப்பா. இது ஒரு சூப்பரான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தீவிரவாத இயக்கம்லாம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, எடுத்தோம்னா எடுத்த உடனே தீவிரவாதத்தை சொல்கிறானே, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அஞ்சு இடத்துல ஒரே மாதிரி பாம்பு வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரோட ஃபோனும் ஒரே ஒரு இதை பட்டனை ப்ரெஸ் பண்ணியும் என்ன ஆகும், ஹெட் ப்ரெஸ் பண்ணியும் நாலு பேர்த்துக்குமே ஃபோன் வந்து ரிங் ஆகும், அந்த ஃபோன் வெடிக்கும், அந்த மாதிரி ஏதாவது நடக்கும். அந்த மாதிரி ஒரு ரீஜியன், ஒரு ஊருக்குள்ள இருக்காங்க. இப்போ நம்ம சென்னை ரீஜியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சென்னை ரீஜியன்ல அதிகப்படியான சுனாமி வரப்போகுதுன்னு ஒரு அலர்ட் வருது அப்படின்னா நம்ம எல்லாரோட மொபைலும் அது இன்டர்லிங்க்டா இருக்கும். திடீர்னு எல்லாரோட மொபைலும் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு real time disaster alert system தான் நம்மளுக்கு மொபைல் ஃபோன்ஸ் மூலியமா கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு நேஷன் வைட்ல நம்மளுக்கு கொடுக்க போறதா வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. ஸோ இதே மாதிரியே ஃபாரஸ்ட்ல வந்து நம்மளுக்கு யார் ஃபர்ஸ்ட் அலர்ட் சிஸ்டம் கொடுத்தா, மத்திய பிரதேஷ் தான் கொடுத்துருந்தாங்க. சூப்பர், ஜீவஜோதி போட்டிருக்கீங்க, விஜி சூப்பர்பா. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ் இல்லையா? ஸோ நம்மளுக்கு எல்லாரோட ஃபோனும் என்ன ஆகும், ஒரே டைம்ல கட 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 கடன்னு அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்மளுக்கு இந்த சுற்றி வட்டாரத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாரையுமே நம்ம என்ன பண்ணிட முடியும், அலர்ட் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் இண்டிவிஜுவலாக மெசேஜ் போகும். நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து கவர்மெண்ட் மெசேஜ்லேருந்து மெசேஜ் போகும். அதை வந்து நம்ம பார்த்துட்டு ஒரு வேளை ஒரிஜினல் மெசேஜா இல்லை ஸ்கேம் மெசேஜான்னு தெரியாமல் நம்ம ரொம்பவே குழம்பி போயிருப்போம். இனிமேல் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு அக்சஸ் அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துட்டு நம்மளுடைய ஃபோனுக்கு டேரெக்டாக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு அலர்ட்டை வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஃபோன் தொலைஞ்சிருச்சு இல்லை யாராவது எடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம இங்கிருந்தே ஜிபிஎஸ் வச்சு என்ன பண்ண முடியும், ஃபோனை வந்து ரிங் பண்ண வைக்க முடியும். அந்த இதை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம பண்ண முடியும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை இங்கே யூஸ் பண்ணி தான் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா எல்லாருடைய மொபைலையும் ஒரே டைம்ல சட சட சடன்னு அடிக்க வச்சிருவாங்க. அப்போ எல்லாரோட மொபைலையும் ரிங் ஆகும்போது நம்ம என்ன ஆயிடுவோம், அலர்ட் ஆகி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிரும். சரிங்களா? Disaster management act two thousand five super. Disaster management act two thousand five ஓகேவா? அதைத்தான் இங்கே ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. இதை யார் பண்ணியிருக்காங்க, department of telecommunication, ministry of communication collaboration பண்ணியிருக்காங்க நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி கூட. நேஷனல் டினா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி கூட ஒரு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு கொலாபரேஷன் வச்சுக்கிட்டு தான் இவங்க வந்து மினிஸ்டர் ஹோம் அஃபேர்ஸ் கீழே இதை வந்து பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு national wide testing indigenous cell broadcast disaster alert சிஸ்டம்ங்கிறத கொடுத்துருக்காங்க. Cell broadcast disaster alert system அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
சான்சர் ஷாதி போர்ட்டல் சூப்பர் பா, live with explore super. So அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம சொன்னதை தான் இதை ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இந்த சிபி சிஸ்டம், அதாவது நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சிபி சிஸ்டம் எங்கே இருக்குன்னு பாருங்க. செல் ப்ராட்காஸ்ட் சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டெவலப் பண்ணது பெங்களூரு பேஸ் பண்ண கர்நாடகாவில் இருக்கக்கூடிய centre for development of telematics அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அவங்க தான். ஓகேவா? ஓகேப்பா. சரி, இதில் ஃபுல்லாக இதே தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ சுனாமிஸு, லைட்னிங் ஸ்ட்ரைக்ஸு, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ஹசார்ட்ஸ், எர்த்குவாக்ஸு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன பண்ணிடுவாங்க, ஒரு அலாரம் வந்து நம்மளுக்கு கொடுத்து நம்மளை வந்து உஷார் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்தது போவோம். அடுத்த நியூஸ் பார்க்குறோம் அப்படின்னா அதானி கிரீன் எனர்ஜி வந்துட்டு இப்போ முதல் முறையாக ரினியூவல் எனர்ஜியில் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அச்சீவ் பண்ணக்கூடிய கம்பெனி இந்தியாக்குள்ள. சரிங்களா? அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிறவங்க வந்து முதல் முதல் பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸை வந்து நம்மளுக்கு ரினியூவல் எனர்ஜி கெப்பாசிட்டியில் வந்துட்டு நம்மளுக்கு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் முறையாக அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் வந்து ஃபர்ஸ்ட் இந்தியன் கம்பெனி ஒரு ரெனியூவல் எனர்ஜி செக்டார்ல பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸை வந்து எடுத்துட்டு வருது. இல்லைன்னா பதினஞ்சு ஜிகாவாட்ஸ்ன்னு கூட நம்மளுக்கு சொல்றான். ஒரு ஜிகாவாட்ஸுக்கு எத்தனாயிரம் மெகாவாட்ஸு? ஆயிரம் மெகாவாட்ஸ். அப்போ பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லைன்னா பதினஞ்சு ஜிகாவாட்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது வந்து ஜிபிஎஸ்க்குப்பா சான்சர் சாதி போர்ட்டல் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க பாருங்க. லைவ் வித் எக்ஸ்ப்ளோர் விஜய் கேட்டிருக்கீங்க. அது ஜிபிஎஸ் வச்சு நம்ம ட்ராக் பண்றதுக்கு, அதாவது நம்ம ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜிபிஎஸ் வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ட்ராக் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து அந்த போர்ட்டல். அது ரீசெண்டாக தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு நம்ம அந்த போர்ட்டலையும் இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதானி ஏர்போர்ட்ஸ் லிமிடெட் வந்து நம்மளுக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி மில்லியன் வந்துட்டு கொடுத்துருக்காங்களா? Super super. So இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அதானி கிரீன் எனர்ஜிஸ் வந்து நம்மளுக்கு பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸ் வந்து எடுத்து இவங்க வந்து முன்னாடி இருக்காங்க. அதோடைய டோட்டல் ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது என்ன இருக்கு, பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மெகாவாட்ஸை வந்து அதை என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து சர்பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறையா இருந்துச்சு, ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு ரெனியூவல் எனர்ஜி இது பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸ் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அக்ஷயா பரமசிவம் குட் மார்னிங்மா. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. இப்போ மொபைலில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வருது சாரா? எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுப்பா? இந்த போர்ட்டல் அட்வர்டைஸ்மெண்ட்டுங்களா? ஓகே. ஸோ அடுத்ததாக வந்து இது இந்த ப்ராஜெக்ட் வந்து பேர் என்ன அப்படின்னா கவுடா பவர் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு fastest and largest additional renewable energy capacity. நம்மளுடைய இந்தியாக்குள்ள ரொம்பவே ஃபாஸ்டான ஒரு எனர்ஜி கெப்பாசிட்டியை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனி எய்ம் பண்றது அப்படின்னு பாருங்க, நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம வந்துட்டு ஒரு மார்க் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு பத்தாது, அதை விட அதிகமாக எய்ம் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த கம்பெனி பதினஞ்சாயிரம் மெகாவாட்ஸ் இப்போ அச்சீவ் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க அடானி. இவங்க ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஐம்பதாயிரம் மெகாவாட்ஸ், அதாவது ஐம்பது ஜிகாவாட்ஸை வந்துட்டு அவங்க என்ன பண்ணணும்னு சொல்றாங்க, அச்சீவ் பண்ணி நான் எய்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஓ, ஜிபிஎஸ் ஆட் வருதுங்களா? ஓகே ஓகேப்பா.
ஆமாம், ஐம்பதாயிரம் ஜிகாவாட்ஸ் அடானி கிரீன் எனர்ஜி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க, டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படிங்கிற போது நம்மளுக்கு எய்ம் வந்து வச்சிருக்காங்க. Super super super. அடுத்த நியூஸ் போவோமா? அடுத்த நியூஸ் போயிடுவோம். குளோபல் யூனிகார்ன் இண்டெக்ஸ். யூனிகார்ன் அப்படின்னா அந்த ஒத்த கொம்பு குதிரை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் தாண்டா இங்கே கொம்பேன் அப்படிங்கிற மாதிரி யூஎஸ்டி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒன் பில்லியன் அச்சீவ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு யூனிகார்ன் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் தான் யூனிகார்ன் ஸ்டேட்டஸ் வாங்கும். ஏன்னா ஆரம்பிச்சு ஒன் பில்லியன் யூஎஸ்டி கொண்டுட்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம யூஎஸ்ஏ யூஎஸ்டி ஒன் பில்லியன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யூனிகார்ன் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம கொடுப்போம். இப்போ குளோபல் யூனிகார்ன் இண்டெக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்ஏ வந்து அதில் டாப்ல இருக்கு, இந்தியா வந்து தேர்டா வந்து அறுபத்தி ஏழு யூனிகானை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. யூஎஸ்ஏ பார்க்குறோம், அடுத்தது வந்துட்டு இந்தியா வந்து தேர்ட் இடத்துல இருக்கு. அப்போ செகண்ட் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடுத்தது இருக்கக்கூடிய ஸ்லைடில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இப்போ யூனிகார்ன் எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல அமெரிக்கன் வெஞ்சர் தான் நம்மளுக்கு இந்த ஏலியன் ஏலின் லீ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு லீ லீ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏலி லீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் வந்து இந்த யூனிகார்ன் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ கொடுத்துருக்கிறது ஏழாவது edition of global unicorn index. இந்த ரிப்போர்ட்டை யாரு கொடுத்துருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா ஷாங்காயை பேஸ் பண்ண ஹுரோன் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறவங்க தான் வந்திருக்காங்க. ஓகேவா? Adani India's first five megawatts green hydrogen pilot plant வந்து குச் குஜராத்தில் கொண்டு வந்தாங்க. நிவேதா சூப்பர். குச் குஜராத்தில் அதானி தான் கிரீன் எனர்ஜி பைலட் பிளான்ட் வந்து கொண்டு கொண்டு வந்திருந்தாங்க. ஜேஎஸ்டபிள்யூ யூனிகார்ன் ஸ்டேட்டஸ் வாங்கியிருக்கு. ஜூஸ் பே ஜேஎஸ்டபிள்யூ ஒன் என்ன ஃபர்ஸ்ட் நட்யசாஸ்ட்ராவா நட்யசாஸ்ட்ரா சூப்பர் சூப்பர். ஜஸ்பே ட்ரூல்ஸ் ஆல்சோ வந்திருக்கா. ஜஸ்பே போர்ட்டரும் யூனிகார்ன் ஸ்டேட்டஸ் வந்து நம்மளுக்கு வாங்கியிருக்காங்க. Super super. ட்ரூல்ஸ் வந்து ஃபோர்த் யூனிகானா வந்து வந்திருப்பாங்க. சூப்பர்ப்பா. ஓகே, இப்போ நம்மளுக்கு இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹுருன் இந்தியா ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Seventh edition of the global unicorn index report அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வேர்ல்டில் இருக்கக்கூடிய யூனிகார்ன்ஸை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இதை கொடுத்துருக்காங்க. இண்டெக்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து கால்குலேட் பண்ணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இண்டெக்ஸ்ல ஒரு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு யூனிகார்ன்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன ஆயிருக்கு, நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. ஸோ டோட்டல் வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த யூனிகார்ன் எல்லாத்தோடைய நான் ஒரு பில்லியன், நீங்க ஒரு பில்லியன், அவங்க ஒரு பில்லியன் அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது டோட்டலாக வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து உயர்ந்திருக்கு. எவ்வளோக்கு உயர்ந்திருக்கு? ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் ட்ரில்லியனா வந்து உயர்ந்திருக்குப்பா. சரிங்களா? டைகர் குளோபல் அப்படின்ற யூஎஸ்ஏவை சேர்ந்த அந்த கம்பெனி டைகர் குளோபல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த கம்பெனி நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேர்ல்டுலேயே மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் யூனிகார்ன் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வாங்கியிருக்காங்க. வேர்ல்டுலேயே மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் யூனிகார்ன் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பொலாண்டு, பங்களாதேஷ், ஈரான் அப்படிங்கிற இந்த மூணு பெரிய கம்பெனிஸ் வந்து பெரிய கண்ட்ரிஸ் வந்து என்னவே இல்லை, யூனிகானே இல்லையாப்பா. பொலாண்டு, பங்களாதேஷ், ஈரான் அப்படிங்கிற இந்த மூணு வந்து ஸ்டேட் இந்த கண்ட்ரீஸ்ல நம்மளுக்கு யூனிகானே கிடையாதுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சான் பிரான்சிஸ்கோ தான் வந்து நம்மளுக்கு வேர்ல்டுனுடைய யூனிகார்ன் கேபிட்டலாம். சான் பிரான்சிஸ்கோ தான் வேர்ல்டுனுடைய யூனிகார்ன்ஸ் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. Drools fourth unicorn ப்ராவ் சூப்பர் சூப்பர்.
ட்ரால்ஸ் ட்ரோல்ஸ் போத்தி யூனிகார்ன். சார் என்னோட கமெண்ட்ல ஏதோ ப்ரீமியம். ஆமாப்பா, நிறையா ப்ரீமியம் வருது. அந்த ராஜாவோட இது மாதிரி போட்டுவிட்டு என்னோடதுலேயும் வந்துட்டு வருது. இருங்க, நான் ஏதாவது கமெண்ட் போட்டு பார்க்குறேன். ஒரு ஃபயரை போட்டு பார்ப்போம், என்னோட கமெண்ட்லேயும் வருதான்னு பார்ப்போம். என்னோடதே எதுவும் வரலப்பா. உங்களுக்கு ஏதாவது என்னோடது காமிச்சதுன்னா சொல்லுங்கள். இப்போ உங்களோடதில் வந்துட்டு எனக்கு ஒரு சில பேர்த்தது வந்துட்டு அந்த இது வந்துட்டு இருக்கு. ஓகே, அது என்னன்னு தெரில. ஓகே, அது மேலே வேறு நம்பர் மாறிட்டே இருக்குப்பா. ஜீரோலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ், டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு மாறிக்கிட்டே இருக்கு. என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் யூனிகான், ஃபர்ஸ்ட் யூனிகானுங்களா? சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேப்பா, இதுதான் நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த வேர்ல்டு யூனிகான் கேபிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சான் பிரான்சிஸ்கோ தான் வந்து என்ன பண்ணியிருக்கு, வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு top five countries most number of அதிகப்படியான யூனிகான்ஸ் வச்சிருக்க கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது யூஎஸ்ஏ டாப்ல இருக்கு. எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு யூனிகானை வச்சிருக்கு. ஐம்பத்தி அஞ்சு வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அதிகம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததா வந்து நம்மளுக்கு சைனா. சைனா முன்னூத்தி நாற்பத்தி மூணு யூனிகான் வச்சிருக்காங்க. ஒரு மூணு வந்து அதுல இருந்து அதிகமாயிருக்கு போன வருஷத்துல இருந்துன்னு சொல்றாங்க. இந்தியா பாருங்க, அறுபத்தி நாலு யூனிகான் வச்சு தேர்ட் இடத்துல இருக்காங்க. மைனஸ் த்ரீ ஆயிருக்காமா. ஸோ நம்ம இந்தியாவில இருந்து மைனஸ் த்ரீ ஆயிருக்கு. இருந்தாலும் கூட மூணாவது பொசிஷனை என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ரீட்டைன் பண்ணிருக்காங்க. யூகே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தி ஒன்று வச்சிருக்காங்க. எட்டு கம்பெனி வந்து அதிகமாயிருக்கு அதுல அப்படின்னு சொல்றாங்க. ஜெர்மனி வந்து அதிகம்லாம் ஆகல, இருக்கிறத வச்சே அவங்க அஞ்சாவது பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் கண்ட்ரீஸ். சரிங்களா? குளோபல் யூனிகான் இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்த கம்பெனிஸ் யார் யாரு, ஆர்கனைசேஷன்ஸ் யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஸ்பேஸ் எக்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது வேல்யூவேஷன் பில்லியன் வச்சுக்கிட்டு யூஎஸ்ல வந்து யூஎஸ்ஏ யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால ஏரோஸ்பேஸ் செக்டாரை சேர்ந்தது வந்திருக்கு. அடுத்ததா ஓப்பன் ஏஐ அப்படிங்கிறது முந்நூறை வச்சுக்கிட்டு யூஎஸ்ஏவை சேர்ந்தது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்திருக்கு. பெட்டியா டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, பைட் டான்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடியது முந்நூறு வச்சிருக்க யூஎஸ்டி, அது சைனாவை சேர்ந்தது சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. எக்ஸ்ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி பதினஞ்சு வச்சிருக்கு யூஎஸ்ஏ, யூஎஸ்ஏல சேர்ந்தது தான், ஏஐ சேர்ந்தது தான் இதுவும். அடுத்து ஆண்ட் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு எண்பத்தேழு பில்லியன் வந்து வச்சிருக்கு யூஎஸ்டி, நம்மளுக்கு சைனாவை சேர்ந்தது தான், அதுவும் ஃபினான்ஷியல் டெக்னாலஜி கம்பெனியா வந்து இருந்திருக்கு. ஓகேவா? Porter third unicorn, super. Third unicorn வந்து போர்ட்டர்பா, போர்ட்டர் அப்படிங்கிறது தான் தேர்ட் யூனிகானா வந்து நம்மளுக்கு இருந்துச்சு. ஒன் பிளஸ் பில்லியன் இருக்கணும் யூனிகான் செலக்ட் ஆக, கண்டிப்பா யூஎஸ்டி ஒன் பிளஸ் பில்லியன் வந்து நம்மளுக்கு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி. சார் பேங்க் எக்ஸாமுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்களா சார்? கண்டிப்பா கேட்பாங்கம்மா. பேங்க் எக்ஸாமுக்கு நம்ம எடுக்கிற எல்லா நியூஸுமே பேங்க்குக்கு எக்ஸாம் கேட்கக்கூடிய நியூஸஸ் தான். சரிங்களா? நம்ம எடுக்கிற எல்லா நியூஸுமே பேங்க்ல கேட்கக்கூடிய நியூஸஸ் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம எல்லா நியூஸஸுமே பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ஓகேப்பா. சரி, அடுத்த நியூஸ் போவோம்.
அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னு பார்க்குறீங்க, நம்மளுடைய குளோபல் சேட்டலைட் டிப்ளாய்மெண்ட். டிப்ளாய்மெண்ட்னா நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஒன்று வந்து ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். குளோபல் லெவலில் சேட்டலைட்ஸ் வந்து கொடுத்த அந்த நேஷன்ஸ் அதிகப்படியாக இருக்கிறது யார் யாருன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. யூஎஸ்ஏ தான் இதுலேயும் டாப்ல இருக்கான். அதில் யூஎஸ்ஏ எவ்வளோ வச்சிருந்தா நம்மளுக்கு எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு யூனிகான்ஸ் வந்து வச்சிருந்தான் யூனிகான்ல. இந்த சேட்டலைட் அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸ்ஏ வந்து பாருங்க எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது சேட்டலைட் வச்சிருக்கானாப்பா. சேட்டலைட் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு யூஎஸ்ஏ என்ன பண்றாங்க, எட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது சேட்டலைட் வந்து நம்மளுக்கு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இதுல வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஆறு சேட்டலைட்ஸை வந்து லான்ச் பண்ணதுல இந்தியா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏழாவது இடத்துல வந்திருக்காங்க. ஓகேவா, ஏழாவது இடத்துல நம்மளுக்கு இந்தியா வந்து வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ மொத்தமா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆக்டிவ் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது, ஆர்பிட் எர்த்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்றாங்க. நூத்தி நாற்பத்தி அஞ்சு சேட்டலைட்ஸ் வந்துட்டு இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்பிச்சு எவ்வளோ மாசம் ஆகிப்போச்சு, அதுக்குள்ள நூத்தி நாற்பத்தஞ்சு சேட்டலைட் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சரு சருன்னு ஆகாயத்துக்குள்ள விட்டுட்டாங்களாம். ஸோ இதைத்தான் வந்து இப்போ நம்மளுக்கு ஒன்று இதாக சொல்லியிருக்காங்க, குளோபல் சேட்டலைட் டிப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதை வந்து சேட்டலைட் எவ்வளோ எவ்வளோ